நம்ம மேல தேவையில்லாத பொய் குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு வர்றாங்க. பொதுவாக தான் பேசினேன்.
சும்மானக மக்களே, என்ன மக்களே, அக்கா காலங்காத்தால ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல. ஆனா அக்காவை நான் என்னமோ ஏதோ நினைச்சேன் ப்ரோ. அக்கா அந்த அளவுக்கு அறிவான ஆள் இல்ல போல ப்ரோ. அக்கா கொஞ்சம் டம்மியா தான் எனக்கு ஃபீல் ஆகுறாங்க. ஏன்னா திவாகர் நேத்து தான் எவிக்டா வெளியே போயிருக்காரு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு திவாகர் நினைச்சு இந்த கேமரா முன்னாடி போய் ஓடு ஒப்பாரி வச்சா திவாகருக்கான ஓட்டுகள் ஆட்டோமேட்டிக்கா அக்காவுக்கு போயிடும். ஆனா அக்கா அதை பண்ணாம அக்கா தான் நேம் டேமேஜ் ஆயிருக்குல, அந்த நேம் டேமேஜ் ஆனதை டேமேஜ் கண்ட்ரோல் பண்றதுக்கு திவாகர் நேமை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. திவாகர் தான் எல்லா தப்பு பண்ணாரு, திவாகர் தான் என்ன இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டாரு, அவர் இருக்க போய் தான் நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், அவர் இருக்க போய் தான் நான் நிறைய இடங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கேன், அவர்னால தான் Aurora உன்னோட கண்டென்ட்டை நான் எடுத்தேன், அவர் தான் உன் கண்டென்ட்டை ஃபர்ஸ்ட் எடுத்தார், அதுக்கப்புறம் தான் நான் பேசினேன் பத்துக்கோ, திவாகர் இருக்க போய் தான் இவ்வளவு விஷயத்த பண்ணிட்டேன், இப்போ திவாகர் இல்லைன்னு என் மைண்ட் ஃப்ரீ ஆயிருச்சு, அப்படியே என் மைண்ட் ஃப்ரீ ஆயிருச்சு, நிறைய விஷயங்கள் என்னால யோசிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு கூச்சமே இல்லாம பேசிட்டு இருக்காங்க ப்ரோ. எனக்கு சத்தியமா புரியல ப்ரோ. திவாகர் வந்து விஜே பார்வை இன்ஃபுளுன்ஸ் பண்ணாரா இல்ல? நீங்களே சொல்லுங்களா, நீங்களே ஒத்துப்பீங்களா? திவாகர் விஜே பார்வை இன்ஃபுளுன்ஸ் பண்ணி பல இடங்கள்ல விஜே பார்வை மாட்டி விட்டுருக்காராம். அதனாலதான் விஜே பார்வை பல இடங்கள்ல தப்பாயி பல இடங்கள்ல கெட்ட பேர் வாங்கியிருக்காங்களாம். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஞானக்கண் பிறந்த மாதிரி இப்போ தான் எல்லா விஷயமும் அப்படி கிளியரா தெரியுதான். இப்படி உட்கார்ந்து காலைல முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. காலைல Aurora ஒரு சில கொஸ்டின் கேட்டாங்கப்பா, அந்த அவங்களோட டாபிக், அந்த அந்த குறியீடு இருக்கு, தவறான குறியீடு, அந்த குறியீடு டாபிக்ல ஒரு சில கொஸ்டின் கேட்டாங்க. அதுல எப்படி மாத்தலாம், எப்படி பல்ட்டி அடிக்கலாம், ஆல்ரெடி குறும்படம் வேற போட்டாங்க, அப்ப எப்படியாச்சும் அந்த இடத்துல பல்ட்டி அடிக்கணும்னு சொல்லிட்டு தண்ணி பழத்தை மாட்டி விட்டு அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சு தப்பிச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. எனக்கு இதை பார்க்கும்போது செம சிரிப்பா இருக்கேன். என்ன சொல்ல, அக்காவை என்னமோ ஏதோ நினைச்சேன் ப்ரோ. அக்கா இவ்வளவு மட்டமா யோசிப்பான்னு சுத்தமா எதிர்பார்க்கல. என்னென்ன விஷயங்கள் காலைல பேசினாங்க அப்படிங்கறத நம்ம மொத்தமா பாத்திரலாம். அது மட்டும் இல்லாம திருப்பி அந்த நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்கை போட்டிருப்பேன் நம்புறேன். அப்படியே லைக்கை போட்டு கீழே இருக்க ஹைப்பே தட்டி விட்டுருங்க. சரி ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ காலங்காத்தால Aurora என்ன பண்றாங்கன்னா விஜே பார்வை கூட்டு போயிட்டு தனியாக ஒரு சோஃபால உட்காந்து சும்மா பேசிட்டு இருக்காங்க, நார்மலா பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது Aurora வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்போ என்னோட விஷயம் வந்து உங்களுக்கு தப்பா தான் தோணுச்சுன்னா நீங்க நைட்டு கூட என்ன கூட்டு பேசியிருக்கலாமே, அன்னைக்கு அந்த டாஸ்க் போயிட்டு இருக்கும்போது நீங்க பேசணும்னு அவசியம் இல்லை, நைட்டு கூட நீங்க ஃப்ரீ ஆயிட்டு என்ன கூப்பிட்டு நீ இப்படி பண்ண அப்படி பண்ண எனக்கு அப்படி தோணுச்சுன்னு சொன்னா நான் என் சைடை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்ல. இவ்வளவு பெருசா போய் இவ்வளவு பெரிய விஷயமா வெடிச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லைல்ல. இவ்வளவு தூரம் கொண்டு போய் அங்க ஒரு இதை பேசி இவ்வளவு தூரம் கொண்டு ரெண்டு பேருக்குமே இது தேவையில்லாத விஷயம் தானே, நீங்க ஏன் அதை பண்ணல, அதை பண்ணிருக்கலாம்ல, எனக்கு அது மட்டும் தான் கொஞ்சம் வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு Aurora சொல்றாங்க. அதுக்கு நம்ம அக்கா என்ன சொல்றாங்கன்னா, கரெக்ட் தான்டா, அதை நான் வந்து யோசிக்க முட்டை பத்துக்கோ, அந்த இடத்துல டக்கு நான் சொல்லிட்டேன், அது எனக்கு தோணுச்சு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அது திவாகர் வேற நிறைய விஷயம் பண்ணிட்டே இருந்தாரா, ஏன்னா திவாகர் தான் அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாரு பார்த்துக்கோ. அவர் ஸ்டார்ட் பண்ணோன்னே நான் டக்கு டக்குன்னு ஒரு மாதிரி சொல்லிட்டு அது நிறைய இடத்துல மிஸ் ஆயிடுச்சு பார்த்துக்கோ, நான் இப்பதான் அதை யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப திவாகர் இங்க எங்க வந்தாரு, திவாகர் எங்க வந்தாரு, எனக்கு அது சுத்தமா புரியல. திவாகர் மாட்டி விடுறாங்க. அப்போ அந்த இடத்துல Aurora திருப்பி கேட்கறாங்க, திவாகர் சொன்னாலும் நீங்க என்கிட்ட பேசிக்கலாம்ல, நீங்க தானே அந்த கண்டென்ட்டை பெருசாக்குனீங்க. இப்ப திவாகர் வந்து அந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல நீங்க இப்படி தப்பான குறியீடு காமிச்சவங்க தானே, நீங்களாம் என்னை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாருன்னா அதை நீங்க தானே பெருசாக்குனீங்க. அதை நீங்க தான் பெருசாக்கி பேசி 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 ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆக்கி எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்து எல்லாருக்கிட்ட வெடிக்க வச்சு அதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன்னு சொல்லி வாண்டடா வெளியே போயிட்டு திருப்பி எல்லாரையும் கூப்பிடுங்க அதுக்கப்புறம் தான் பேசணும்னு சொல்லி பேச வச்சு நீங்க தான் அந்த விஷயத்தை 2க்கு 3 மடங்கு பெருசாக்கிட்டு இருந்தீங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது அக்கா அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சு திவாகர் தான் அந்த இடத்துல பேசினார் பார்த்துக்கோ, எனக்கு உன் விஷயத்த பேசணும்னு ஆசையே கிடையாது, எனக்கு அது தோணவும் இல்லை உன் விஷயத்த பேசணும்னு, ஏன்னா எனக்கு அது பெருசா என் மைண்ட்ல இல்லை. திவாகர் தான் அந்த இடத்துல அப்படி பேசிட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு உன்னை பத்தி சொன்னாரா, அது டக்குன்னு என் மைண்ட்ல ஒரு மாதிரி ஏறிட்டு. ஏன்னா திவாகர் வந்து ஒரு மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாரு, அவர் வந்து அவர் என் மண்டைக்குள்ள இறங்கி ஒரு சில வேலைகள் பார்த்துட்டாரு, அதனால நான் அப்படி பண்ணிட்டேன் பார்த்துக்கோ, ஆனா நான் பண்ண தப்பு தான் சொல்லிட்டு அக்கா பேசுறாங்க. எனக்கு இதுல என்ன சொல்லனே தெரியல ப்ரோ. எல்லா தப்பையும் பண்ணிட்டு அங்க சேதனை வேற போட்டு பொழந்துட்டாங்களா, இப்ப இந்த இடத்துல டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். ஓகேவா? பண்ணலன்னா அது வெளியே தப்பா போகும்னு சொல்லிட்டு அக்கா வேனுக்குன்னே Aurora உட்காந்து பேசி அப்படியே அந்த விஷயத்த மாத்தி விட்டுட்டு இருக்காங்க. சேம் இதே தான் காமு மாமா கிட்டே பண்ணாங்க. காமு மாமாவை பத்தி தப்பு தப்பா கேமரால பேசிட்டு அந்த அந்த விஷயத்த வீட்டுக்குள்ள வந்த பல பேர் உடச்சோன்னே அந்த விஷயத்தை எப்படி டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லிட்டு அக்கா உட்காந்து அழுது ஒரு நாடகத்தை போட்டு நேரா காமு மாமா கிட்ட போயிட்டு நான் பண்ணதான் தப்பு, நான் அப்படி பேசியிருக்க கூடாது, நான் கோபத்துல பேசிட்டேன், நான் மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அந்த அந்த இடத்துல ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணாங்க. சேம் அதே தான் இன்னைக்கும் பண்றாங்க. சேம் ஸ்ட்ராட்டஜி, ஒரு சேஞ்சஸ் இல்ல, சேம் ஸ்ட்ராட்டஜி. இப்போ என்ன சொல்றாங்கன்னா திவாகர் என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாரு, அவர் பண்ணதுனால இப்படி பண்ணிட்டேன், அவர் அந்த கண்டென்ட் எடுக்கப்ப நான் பேசிட்டேன், ஏன்னா திவாகர் இருக்கப்ப என் மைண்டே ஒர்க் ஆகல பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அப்படியே திவாகர் மேல தூக்கி போட்டாச்சு. இதே வேலை தான் எங்க அக்காவுக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலை தான். எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாம பண்ணிட்டேன், இல்லை கோவத்தில் பண்ணிட்டேன், இல்லை இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி திருப்பி விடுறது. இதுல அடுத்த சிரிப்பான விஷயம் என்ன தெரியுமா? திவாகர் தான் இத்தனை நாட்களா அக்கா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருந்தாராம். திவாகர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போய் தான் அக்கா வந்து பல இடங்கள தப்பா இருக்காங்களாம், பல இடங்கள்ல கேமரால தப்பான விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணி அக்காக்கான பேர் கேட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்த சொல்றாங்கன்னு புரியுதா? காமு மாமா மேட்ரு. ஏன்னா காமு மாமா மேட்ரை அக்கா வந்து அண்ணன் கிட்ட தான் போய் சொல்லுவாப்ல. ஓகேவா? அப்ப அண்ணன் அந்த மேட்ரு என்ன பண்ணிடுவாங்க, காமு மாமா கிட்ட போய் ஒரு மாதிரி சொல்லாம சொல்லி உடைச்சிருவாங்க. அப்பதான் அந்த டாபிக் ஒரு மாதிரி வெடிக்கும். ஓகேவா? சோ அந்த டாபிக்கை இந்த இடத்துல மேனிபுலேட் பண்றதுக்கு நான் வந்து பல இடங்கள்ல அவரை நம்பி நிறைய விஷயம் பேசி நான் வந்து மாட்டிக்கிட்டேன் பார்த்துக்கோ, அவரால் தான் நான் பல இடங்கள்ல மாட்டிட்டேன்னு சொல்லிட்டு அக்கா இந்த வீட்டுக்குள்ள பண்ண பல தப்புகளை அப்படியே தூக்கி திவாகர் தலையில கொண்டு வைக்கிறாங்க. ஏன்னா தட்டி கேட்கறதுக்கு திவாகர் வீட்டுக்குள்ள இல்ல, ஏன்னா வீட்டை விட்டு வெளியே போயும் திவாகரால பெருசா பேச முடியாது. ஏன்னா அக்ரிமெண்ட் படி அவங்க தனியா வீடியோ எல்லாம் போடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால அக்காவுக்கு அந்த விஷயம் நல்லாவே தெரியும். அதனால அக்கா வந்து இப்போ அக்கா கையில வச்சிருந்த தப்ப எல்லாத்தையுமே திவாகர் தலையில கவுத்தியாச்சு. இந்த கவுத்தி திவாகர் நீ மாட்டிக்கோப்பா, நீ தான் எனக்கு கிடைச்ச அடிமை அப்படின்னு சொல்லி திவாகர் மேல கவுத்தி விட்டு போயாச்சு. இப்போ சொல்லுங்க கைஸ், நான் சொன்னது கரெக்டா இல்லையா? அக்கா எல்லாரையுமே யூஸ் பண்ணுவாங்க, ஒருத்தர் விடாம இந்த வீட்டுக்குள்ள எல்லாரையும் யூஸ் பண்ணிட்டு அக்கா அவங்களுக்கான கேம் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னேன். கரெக்டா இருக்கா? அது மட்டும் இல்லாம நேத்தே இன்னொரு விஷயத்த சொன்னேன். ஒன்னு, அக்கா ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி திவாகர் நினைச்சு ஃபீல் பண்ற மாதிரி ஃபீல் பண்ணி அப்பப்போ அழுது உருண்டு திவாகருக்கான ஓட்டுகளை வாங்குவாங்க. இல்ல நான் 10 நிமிஷம் அழுததோட சரி, அதுக்கப்புறம் பெருசா திவாகர் பத்தி கேர் பண்ண மாட்டாங்க, அப்படியே கடந்து போயிட்டு இருப்பாங்க, வேணா பாருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நடந்துச்சா? நேத்தே அழுதது ஃபுல்லா ஃபேக்கு தான். நேத்து அழுததே ஃபேக்கு தான். ஏன்னா திவாகருக்கான கார்டு எடுத்த ஒரு செகண்ட்ல ஏ திவாகர் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு அதுக்கு அடுத்த செகண்டே வினோத் அங்க ஃபீல் பண்றதை பார்த்துட்டு அப்ப இந்த இடத்துல நம்மளும் ஃபீல் பண்ணணும்னு சொல்லிட்டு முக்கி முக்கி அழுது கண்ணீரே வராம ஒரு அழுகை அழுதுட்டு இருந்தாங்க. கண்டிப்பா நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த அழுகை ஒரு 5 நிமிஷம் தான். அந்த இடத்துல இருந்து அழுதுறாங்க, அந்த இடத்துல இருந்து அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிரிச்சாச்சு. அதுக்கப்புறம் அவர் இந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போதெல்லாம் ஃபுல்லா சிரிப்பு தான், புன்னகையோட தான் இருந்தாங்க. ஸோ நான் தான் சொல்றேன்ல, அக்கா எல்லாரும் யூஸ் பண்ண மட்டும்தான் செய்வாங்க. அக்காவுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாரும் யூஸ் பண்ணணும். அக்கா மேலே போகிறதுக்கு யாரை வேணா கீழே போட்டு மிதிப்பாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க. அதுதான் அக்காக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வச்சிருக்காங்க. அந்த வகையில் நம்ம நினைச்ச மாதிரி, நான் நினைக்காத மாதிரி அக்கா ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் திவாகர் மேலே பழியை தூக்கி போடுறது. ஏன்னா நான் நினைச்சது இப்படி ப்ரோ, ஒன்று திவாகரை பற்றி பேசாமே விட்டுருவாங்க, இல்லை திவாகரை நினைச்சு ஃபீல் பண்ணி திவாகருக்கான ஓட்டுகளை வாங்க ட்ரை பண்ணுவாங்க நான் நினைச்சேன். ஆனால் அக்கா டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அக்காக்கான தப்புகளை திவாகர் மேலே தூக்கி போடுவாங்க நான் சுத்தமாக எதிர்பார்க்கல. இதில் Aurora சிம்பிளாக சொல்லிட்டாங்க, எல்லாம் ஓகே தாங்க, ஆனால் நீங்கள் அந்த இடத்துல பேசியிருக்கலாம். நான் பல இடங்களில் உங்கள்கிட்ட பேச வர ட்ரை பண்ணேன், பல இடங்களில் வந்து வந்து பேச ட்ரை பண்ணேன். நீங்கள் என்ன பண்ணீங்க, அப்படியே உதறி விட்டு போயிட்டே இருக்கீங்க. நான் வந்து பேச பேச நீங்கள் பாட்டு கிறுகிறு நடந்து போயிட்டே இருக்கீங்க. அப்போ யோசித்து பாருங்க, எனக்கு எப்படி ஹர்ட் ஆயிருக்கும், எப்படி இருந்திருக்கும், எனக்கு அந்த டாபிக் எப்படி இருந்திருக்கும், நான் அப்படி தப்பாக பண்ணல, நீங்கள் சொன்னோன்னே எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு Aurora அந்த டாபிக் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. பட் என்ன பேசினாலும் அக்கா அந்த இடத்துல அவங்க தப்பெல்லாம் திருத்திக்க வரல. அக்கா தன்னோட நேமுக்கான டேமேஜை டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். நான் திருப்பி சொல்றேன், நாளைக்கே திருப்பி Aurora ஆப்போசிட்ல அக்கா பேசத்தான் செய்வாங்க. ஏன்னா அக்காவோட வாயிலாம் சும்மா இருக்காது ப்ரோ. அக்காவோட வாய், பிரஜனோட வாய், திவ்யாவோட வாய், சாண்ட்ராவோட வாய், இவங்க வாயெல்லாம் சும்மாவே இருக்காது. இவங்க வாய் எல்லாமே அடுத்தவங்களுக்கான கேரக்டரை அசிங்கப்படுத்துற வாய் தான், ஓகேவா? அதான் ஓப்பனா அசிங்கப்படுத்தினாங்களே, நம்ம மக்கள் வந்து தோலுக்கு விழுந்துருவாங்க. கலரா ஒரு தோல் இருந்துச்சுன்னா அந்த தோலுக்கு விழுந்துருவாங்க. அந்த வகையில வந்து வீட்டுக்கு Aurora வந்து இன்னும் கொஞ்ச நாள் இருப்பான்னு சொல்லிட்டு பேசின ஆட்கள் தானே. அப்படி இருக்கும்போது இவங்களெல்லாம் நம்ம என்ன ப்ரோ சொல்ல முடியும் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் காலையில திருப்பி அந்த நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பி ரொம்ப பக்காவா டிஸ்கஸ் பண்ணி நீ அவங்களுக்கு ஓட்டு போடு, நான் அவங்களுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்ல இவங்களை சொல்லுங்க. இதுக்கு தான் இப்போ நேத்தே சொன்னோம், நேத்துல அது பிறகு முந்தானத்தே சொன்னோம், உங்க மச்சானை தட்டி கேளுங்க, மச்சானை தட்டி கேளுங்க, இப்படி விடாதீங்கன்னு சொல்லி. எங்க மச்சானை தட்டியே கேட்க மாட்டேன்னு சொல்லி விட்டு இப்போ மச்சான் குடும்பம் உட்காந்து மொத்தமாக நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கு. எங்க போய் முடிய போன்னு தெரியல. ஸோ நீங்க சொல்லுங்க, அக்கா பத்தி உங்களுக்கான கருத்து இப்போ என்னவா இருக்கு? அக்கா வந்து திவாகரை யூஸ் தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வச்சு உங்களுக்கு தெரியுதா? நான் முன்னாடியே சொன்னல, அக்கா வந்து திவாகரை ஒரு மனித வெடிகுண்டா யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஏன்னா தண்ணி பழத்தை ட்ரிகர் பண்ணி விட்டா தண்ணி பழம் வெடிச்சுக்கிட்டே சுத்துவார். அந்த வகையில் அக்கா அதுக்கு தான் யூஸ் பண்ணாங்க. இப்போ தெரியுது அக்காவோட ரியல் ஃபேஸ். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம். இதில் பெரிய காமெடியே திவாகர் அக்காவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாராம்.